இயக்குனர் நாகஸ்வின் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன், அமிதாப் பச்சன், பிரபாஸ், தீபிகா படுகோன் மற்றும் பல நட்சத்திரங்கள் நடித்து வெளிவந்த படம் கல்கி two nine nine eight A D. படம் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றிருக்குது. ஒட்டுமொத்த இந்திய சினிமாவும் இந்த படம் எப்போ ஆயிரம் கோடி ரூபாயை வசூல் செய்யும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நேற்றே ஐநூறு கோடி ரூபாயை வசூல் செஞ்சிட்டதா படக்குழு அறிவிச்சிருந்தாங்க. இப்படியான நிலையில இன்னைக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஒன்று படக்குழு வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் கல்கி two nine nine eight A D படம் ரிலீஸ் ஆகி முதல் நான்கு நாட்களுக்குள்ள எவ்வளவு வசூல் செய்ததுன்னு தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு நாள் வசூல் குறித்தும் படக்குழு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை தெரிவிச்சிட்டு வராங்க. அதன் அடிப்படையில் படம் ரிலீஸ் ஆன நாளில் நூற்றி தொண்ணூற்றி ஒன்று புள்ளி அஞ்சு கோடிகளை வசூல் செஞ்சிருக்குது. இரண்டாவது நாளில் முதல் இரண்டு நாட்களையும் சேர்த்து இருநூற்றி தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஐந்து கோடிகளை வசூல் செஞ்சிருக்குது. முதல் மூன்று நாட்களில் நானூற்றி பதினைந்து கோடிகளை வசூல் பண்ணியிருக்குது. இந்நிலையில் முதல் நான்கு நாட்களில் படத்தோட வசூல் எத்தனை கோடிகள்னு படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் முதல் நான்கு நாட்களில் ஐநூற்றி ஐம்பத்தைந்து கோடிகளை வசூல் செஞ்சிருக்கிறதா படக்குழு தெரிவிச்சிருக்கிறாங்க. கல்கி படம் இந்த வாரம் இறுதிக்குள்ள ஆயிரம் கோடிகளை நெருங்கி விடும்னு, அடுத்த வாரத்தில் ஆயிரம் கோடி வசூலை தாண்டிடும்னு சொல்லப்படுது. இந்த படத்தோட ஓடிடி உரிமம் ஏற்கனவே நூற்றி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டதுனால தயாரிப்பு நிறுவனம் தற்போது லாபங்களை அறுவடை செஞ்சுட்டு இருக்காங்க.